தோழர்களே, கொள்கையும் பிடிப்பும் மக்களுக்கு சேவையும் எந்த அளவுக்கு இருந்திருக்கும், இருக்க வேண்டும் என்பதை ஒட்டுமொத்த மக்களுக்கும் தோழர்களுக்கும் பதிய வைத்திருக்கிறார் தோழர் மா. ஆறுக்குட்டி அவர்கள். தோழராகவும் தலைவராகவும் இருந்திருக்கிறார். அப்பாவாகவும் எப்படி இருந்திருப்பார் என்பதை பற்றி பொதுவான அப்பாக்கள் நம்மளுடைய முற்போக்கு இயக்கங்களில் அம்மா வேறு அப்பா வேறு என்று பார்ப்பதே இல்லை. இருவரும் சரிசமமாகத்தான் வைத்து பார்ப்பது. அப்போது அப்பாவை பற்றியான, அப்பாவினுடைய தியாகங்களை பற்றியான ஒரு பாடல். அப்பாவின் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவின் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வை துளிதான்ப்பா நாம் படிக்கும் இதிகாசம். உன்னை போல சாமி இல்லை, உன் பொறுமை பூமி இல்லை. உன்னை போல சாமி இல்லை, உன் பொறுமை பூமி இல்லை. சொல்ல வார்த்தை ஏதுமில்ல, உன் சொல்ல விட வேதமில்ல. கண்டிக்கும் உன்னோட சொல்லுக்கும் முன்னால கடவுளும் கூட நிகரில்ல. அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவின் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வை துளிதான்ப்பா நாம் படிக்கும் இதிகாசம். வறுமைய சொன்னதில்ல, வாடி மனம் நின்னதில்ல, எதையுமே தனக்குன்னு நீ இதுவரை எண்ணவில்லை. சொத்து சோகம் வந்ததில்லை, ஒரு சொந்தமள்ளி தந்ததில்லை. எத்தனையோ துன்பத்திலும் நீ யாரையுமே நொந்ததில்லை. உழைச்சு உழைச்சு நீ ஓடான நான் எழுத படிக்க நீ ஏடான, நேர்ம வழி போகும் தேரான நான் நிலச்சு நிக்க ஒரு வேறான. அல்லும் பகலும் துயர கடலில் நீராடி என்ன ஆலமரமா ஆளாக்குன போராளி. அல்லும் பகலும் துயர கடலில் நீராடி என்ன ஆலமரமா ஆளாக்குன போராளி.
அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவின் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம். அப்பா நீ மந்திரமா, பாடுபட்ட எந்திரமா, நம்பிக்கையா நீ இருந்த நான் வளர்ந்த கோபுரமா, ஓயாத சக்கரமா, கண்ணிமை போல் பத்திரமா, என்ன பாடுபட்டு நீ வளர்த்த பாங்க நான் சொல்லணுமா. தோளில் சாய்ந்தென்ன ஆராட்டி, துவண்டு விழும்போது சீராட்டி, பாசமலர் தூவி பாராட்டி, நான் பக்க துணை நின்னு வழிகாட்டி, என்ன வளர்த்த உன் பாசந்தான் மாறாது, ஏழு ஜென்மத்துக்கு நாம் பட்ட கடந்தான் தீராது. என்ன வளர்த்த உன் பாசந்தான் மாறாது, ஏழு ஜென்மத்துக்கு நான் பட்ட கடந்தான் தீராது. அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவின் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் ஓ வாசம், உன் வேர்வை துளிதான் நாம் படிக்கும் இதிகாசம். பூமி போல உன் பொறுமை தீராதையா உன் பெருமை, என்னைக்கு தான் மாறிடுமோ இன்னல் படும் ஓ நிலைமை. காலத்துக்கு உன் கடமை ஓயலைய என்ன கொடுமைய, கண்ணி துளி பாடுதையா பெத்தவனே உன் அருமை. எதையும் எதிர்பார்க்கா தியாகம் நீ, எந்தன் வேர் தேடும் மேகோனி, மூச்சில் கலந்தாடும் சொந்தானி, முடிவே இல்லாத பந்தானி, நீ இல்லாமத்தாகி இருப்பேன் சேதாரம், அட நீதான் பாய வாழ்க்கையோட ஆதாரம். நீ இல்லாமத்தாகி இருப்பேன் சேதாரம், அட நீதான் பாய வாழ்க்கையோட ஆதாரம். அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவின் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் ஓ வாசம், உன் வேர்வை துளிதான் நான் படிக்கும் இதிகாசம். உன்னை போல சாமி இல்லை, ஓம் பொறுமை பூமி இல்ல, உன்னை போல சாமி இல்ல, ஓம் பொறுமை பூமி இல்ல. சொல்ல வார்த்தை ஏதும் இல்ல, சொல்ல விட வேதம் இல்ல, கண்டிக்கும் உன்னோட சொல்லுக்கும் முன்னால கடவுளும் கூட நிகரில்ல. அப்பா அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவின் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம். நன்றி தோழர்.